சோலார் பேனல்ஸ்ல சீரிஸ் கனெக்ஷன், பேரல் கனெக்ஷன் எது கொடுக்குறான்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து சிம்பிளா சீரிஸ் கனெக்ஷன் என்னன்னு சொல்றேன். சீரிஸ் கனெக்ஷன்ங்கிறது வந்து எண்ட் டு எண்ட் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா செயின். இப்போ சோலார் பேனல்ஸ்ல எதுக்கு சீரிஸ் பண்றாங்கன்னா நமக்கு வோல்டேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். எக்ஸாம்பிள் பார்க்கணும்னா ஒரு 3 பேனல் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பேனலோட கெப்பாசிட்டி வோல்டேஜ் வந்து 40ன்னு வச்சுக்கலாம். 3 பேனல் சீரிஸ் பண்றப்ப நமக்கு 120 வோல்டேஜா கிடைக்கும். ஆனா நமக்கு ஆம்ஸ் வந்து கான்ஸ்டன்டா தான் கிடைக்கும். அதாவது நம்ம சீரிஸ் கனெக்ஷன் பண்றப்ப நமக்கு வோல்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், ஆம்ஸ் வந்து கான்ஸ்டன்டா வரும். இதுதான் சீரிஸ் கனெக்ஷன். அடுத்து வந்து பேரல் கனெக்ஷன். பேரல் கனெக்ஷனை சிம்பிளா சொல்லணும்னா சைடு பை சைடு, அதாவது நம்ம ஹவுஸ் வயரிங், வாட்டர் பைப்ஸ் இது மாதிரி. இப்போ சோலார் பேனல்ல எதுக்கு பேரல் கனெக்ஷன் கொடுக்குறாங்கன்னா நமக்கு வந்து கரண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். 3 பேனல் நம்ம எக்ஸாமுக்கு வச்சுக்கலாம். ஒரு பேனலோட கெப்பாசிட்டி வந்து 5 ஆம்ஸ் வச்சுக்கலாம். இப்போ நம்ம 3 பேனல்ல வந்து பேனல் பண்றப்ப நமக்கு 15 ஆம்ஸா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஆனா நமக்கு வோல்டேஜ் வந்து கான்ஸ்டன்டா கிடைக்கும். பேரல் கனெக்ஷன் கொடுக்குறப்ப நமக்கு வந்து கரண்ட் இன்க்ரீஸ் ஆகும், வோல்டேஜ் வந்து கான்ஸ்டன்டா இருக்கும். இப்படிதான் பேரல் கனெக்ஷன் ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. Thank you for வாட்சிங்.